ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் பரூரப்பட்டி என்கின்ற முகாசப்பரூரில் அமைந்துள்ள அருள்மிகு பெருந்தேவி தாயார் உடனுறை ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாள் ஆலயத்தை தரிசனம் செய்வோம். இந்த ஆலயத்தின் வரலாற்றை காண்பதற்கு முன்பு இந்த ஆலயத்தை சுற்றி சிதைப்பட்ட சிலைகளை காணும் பொழுது இந்த ஆலயத்தின் தொன்மையை நம்மால் உணர முடிகிறது. கிபி இரண்டாம் நூற்றாண்டிற்கு முற்பட்ட புத்தர் சிலைகளும் இங்கே சிதைபட்டு கிடப்பதை நம்மால் காண முடிகிறது. ஒரு காலத்தில் ஆக பெரிய வைணவ வழிபாட்டு தலமாக இருந்த இந்த ஆலயம் முகலாயர்களின் படையெடுப்பின் பொழுது பெரும்பகுதி சிதைப்பட்டதாக வரலாற்றின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கின்றோம். பிற்காலத்தில் மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் வழிபட்ட பிரயோக சக்கர பெருமாள் ஆலயம் என்ற ஓலைச்சுவடியின் தகவல்களை கொண்டு முன்னூறு ஆண்டுகள் பராமரிப்பு இன்றி கிடந்த இந்த ஆலயத்தை இறைவனின் அருளாலும் அடியார் பெருமக்களின் முயற்சியாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. இந்து சமய அறநிலை ஆட்சித்துறையின் கீழ் ஒரு கால பூஜை திட்டத்தின்படி நிதியுதவி பெற்று இந்த ஆலயம் இயங்கி வருகிறது. இந்த ஆலயத்தில் சந்திரகாந்த கல்லால் வடிவமைக்கப்பட்ட திருமால் கிழக்கு திசை நோக்கி பிரயோக சக்கரத்துடன் காட்சியளிக்கின்றார். இவ்வாறு பிரயோக சக்கரத்துடன் காட்சி தரும் திருமாலை வழிபடும் போது எண்ணிய காரியங்கள் உடனே கைகூடும்.
அங்க பாக்குறேன், இங்க பாக்குறேன்.
ஓம் வாசுதேவாய நம. ஓம் சங்கர்ஷணாய நம. ஓம் கிருஷ்யாய நம. ஓம் அதித்யாய நம. ஓம் கேசவாய நம. ஓம் நாராயணாய நம. ஓம் மாதவாய நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் விஷ்ணவே நம. ஓம் மதுசூதனாய நம. ஓம் திரிவிக்ரமாய நம. ஓம் வாமனாய நம. ஓம் ஸ்ரீதராய நம. ஓம் விக்ரிகேஷாய நம. ஓம் பத்மநாபாய நம. ஓம் தாமோதராய நம. ஓம் அத்யக்ஷாய நம. ஓம் கூர்மாய நம. ஓம் வராகாய நம.
ஓம் நரசிம்மாய நம. ஓம் வாமனாய நம. ஓம் பரசுராமாய நம. ஓம் ஸ்ரீராமாய நம. ஓம் பலராமாய நம. ஓம் கிருஷ்ணாய நம. ஓம் கல்கினே நம. ஓம் ஸ்ரீ நம. ஓம் அமிர்தோத்பவாய நம. ஓம் கமலாய நம.
வாங்க, உள்ள வந்துறீங்களா?
ஓம் சந்திரசக்தியே நம.
இங்க வந்து உள்ள வந்துருங்க. யாரு
ஓம் விஷ்ணு பக்தே நம. ஓம் விஷ்ணவே நம.
போசி சேருங்க. அப்புறம்
ஓம் வராரோகாய நம. ஓம் மதிவல்லபாய நம. ஓம் சாரங்கின்யே நம. ஓம் தேவதேவிகாய நம. ஓம் மகாலட்சுமி நம. ஓம் லோகசுந்தரியே நம.
கிட்ட வாங்க.
தலையை காட்டுறாங்க.
நான்
போங்க,
இங்கே கொடுங்க.
எல்லாம் சேர்த்துரு, எல்லாம் சேர்த்துரு. இதா
அப்படியே வாங்க.
மங்களம் ஸ்ரீவாசாய மங்களம் மங்களாசாசராச்சாரமை சர்வேஸ்வர ஆச்சாரியாய்
வருக வருக வரதா கருட நெறி வருக வருக வரதா வருக மறையின் சீர நிரத முனிவர் தொழும் சரதமை அடியவர் விரத கருட நெறி வருக வருக வரதா வருக வருக வரதா கருட நெறி வருக வருக வரதா
அதே திருத்தம் எடுத்து வாங்க, வச்சுட்டு திருத்தம் எடுத்து வாங்க.
அது எப்படி இது பண்ணாப்பா?
வருக மறையின் சீர நிரத முனிவர் தொழும்.
இந்த ஆலயத்தில் உள்ள லட்சுமி நரசிம்மர் சன்னதியில் அவர் அவதரித்த சுவாதி நட்சத்திரத்தில் மாதந்தோறும் சுதர்சன யாகம் நடத்தப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் சிறப்பு வழிபாடு தினங்கள்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் அட்சய திருதி அன்று தாயாருக்கு சுக்தஹோமம், வைகாசி மாதம் நரசிம்மர் ஜெயந்தி, ஆனி மாதம் குருமோட்சம், ஆடி மாதம் ஆண்டாள் திருக்கல்யாணம், ஆவணி மாதம் பவித்திர உற்சவம், புரட்டாசி மாதம் நான்கு சனிக்கிழமையும் சிறப்பு திருமஞ்சனம், மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி, தை மாதம் ரதசப்தமி, பங்குனி மாதம் கோபூஜை ஆகிய தினங்களில் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்கிறாங்க. அது மட்டுமின்றி வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிறாங்க.
ஆறா வயிற்றானை அடங்க பிடித்தேனே.
வாழ்க்கையே நிற்பதோர் மாயை
கொடியே கோபுர மாடங்கள் சூழ்ந்துவேதான் அடி சேர்வது எனக்கு இனியதாயினுவாறு.
என் கண்கள் சிவப்ப கழுதாகின்றனாய் கழிக்கின்றேன்.
கிளிதாவிய சோலைகள் சூழ் திருப்பேரான் தெளிகளாகிய சேர்விசம்பு தருவானே.
ஆனே தருவான் எனக்கு வட்டு ஊனே குழம்பை இதழ் புகுந்து
இன்று தானே தடுமாற்ற வினைகள் தவிர்த்தான் தேனே பொழில் தென்திருப்பேர் நகரானே.
திருப்பேரா திருமாலின் சோலை ஒலிபெருகின்ற பிரான் என்று வந்து
இருப்பேர் என்று என்னெஞ்சதே புகுந்தான் விருப்பா பெற்று அமுதுண்டு கழித்தானே.
உண்டு கழித்தேற்கு ஒன்பது குறை மேல தொண்டு கழித்து அந்த பெற்றேன்.
கண்டு கழிக்கும் பொழில் சூ திருப்பேரான் கண்டு கழிப்ப கண்டு நின்று அகலானே.
கண்ணுள் நின்றாலால் கருத்தை கண்டறியான் என்ன எசிக்கிறதானே.
வண்ணனன் மாழ மணிமாடங்கள் சூழ் திருப்பேரான் தென்னங்கள் எம் மனத்து புகுந்தான் தெரிந்தின்றே.
இன்று என்னை பொருளாக்கி தன்னை என்னுழைத்தான் அன்று என்னை விரும்பாக புணத்தேன் செய்வான்.
குண்டண்ணன் திகழ் மாடங்கள் சூழ் திருப்பேரான் ஒன்று எனக்கருள் செய்ய உணர்த்துளு கற்றேனே.
ஒற்றேன் வந்து பணி செய்து உன் பாதம் பெற்றேன் இதே எல்லாம் வேண்டுவது என்றாய்.
கற்றார் மறைவாளர்கள் வாழ் திருப்பேரார்க்கு அற்றார் அடியார் நமக்கு அல்லல் இல்லாவே.
ஒற்றேன் வந்து பணி செய்து உன் பாதம் பெற்றேன் இதே எல்லாம் வேண்டுவது என்றாய்.
கற்றார் மறைவாளர்கள் வாழ் திருப்பேரார்க்கு அற்றார் அடியார் நமக்கு அல்லல் இல்லாவே.
எல்லா அல்ல நீர் வயசு பேர் மேல் நல்லா வாழ்வாய் குருகூர்ச் சடகோபன்.
சொல்லால் தமிழ் ஆயிரத்தி பத்து வல்லார் தொண்டரான் வது சூழ்பொன் பூசம்பே.
நில்லால் அல்லால் நீர் வயதிருப்பேன் மேல் நல்லா வாழ்வாள் குருகூர்ச் சடகோபன்.
சொல்லார் தமிழ் ஆயிரத்தி பத்து வல்லார் தொண்டரான் வது சூழ்பொன் விசும்பே.
சோழ சாம்பனை மக.
சுவாதி நட்சத்திரத்தில் லட்சுமி நரசிம்மருக்கு நடத்தப்படும் சுதர்சன யாகத்தின் சில காட்சிகளை காண்போம்.
ஆழ்வார்கள் அவதரித்த நாட்களை கொண்டாடணும். ஆழ்வார்கள் அவதரித்த நாட்களை கொண்டாடணும். நாட்களை கொண்டாடணும். அவர் அருளி செய்த பிரபந்தங்கள் ஞான சுடர்கள் பாடணும்.
சுவாதி
பூதத்தாத்தையார் பரிவன் புகழை பாடணும்.
உடனே பாடணும். இந்த பாகவத தங்களுக்கு பணிகளை பல்லாண்டு திருப்பாவையை பாடி பாடி பார்க்கணும். பல்லாண்டு திருப்பாவையை பாடி பாடி பார்க்கணும். நான் பாடி பாடி பார்க்கணும். பாசுரமாறாத போனா அடியாருடன் சேரணும். பாசுரமாறாத போனால் அடியாருடன் சேரணும். கோயில் திருமலையில் குடியாகவே இருக்கணும். கோயில் திருமலையில் குடியாகவே இருக்கணும். கோவிந்த நாமமத கோசையுடனே பாடணும். கோவிந்த நாமமத கோசையுடனே பாடணும். திருவரங்கம் திருப்பதியில் இருப்பில்லாமல் போனாலும், திருவரங்கம் திருப்பதியில் இருப்பில்லாமல் போனாலும், ஏ ராமானுஜா ராமானுஜா என்று சொல்லி பாடணும். கொண்ட பெண்ணீர் தங்களுத்த துக்கம் என்பது விட வேணும். கோவிந்தா கோவிந்தா என்று நாம சங்கீர்த்தனம் பாடணும். பிறவி தீர்ப்பதற்கு எதிராக நாமமே. பிறவி தீர்ப்பதற்கு எதிராக நாமமே. ஏத்தி பணிந்தவர்க்கு மாத்திடுவோம் என்னவே.